Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் இரத்த சோகை குணமாக இயற்கை மருத்துவம் பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
உடல் ஆரோக்கியத்திற்கு சீரான இரத்த ஓட்டம் மிகவும் அவசியம். ஒருவரது உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தடையின்றி ஆரோக்கியமாக இயங்கும். இரத்த ஓட்டம் சீராக இல்லை என்றால் தலை சுற்றல், தலைவலி, தலைமுடி உதிர்தல், பாதவலி, பாத எரிச்சல், மரத்து போதல், உடல் சோர்வு, ஞாபக மறதி போன்ற பல பாதிப்புகள் உண்டாகும். ஆண்களுக்கு இரத்தத்தில் hemoglobin 14 முதல் 18 கிராம் அளவிலும், பெண்களுக்கு 12 முதல் 16 கிராம் அளவிலும் இருக்க வேண்டும். 8 கிராமுக்கு கீழ் குறையும் பொழுதுதான் இரத்த சோகை என்ற நோயும் மற்ற தீவிர நோய் வருவதற்கு காரணமாகி விடுகிறது. இதற்கு கரிசலாங்கண்ணி பொடி 50 கிராம், ஓரிதழ் தாமரை பொடி 50 கிராம், செம்பருத்தி பூ பொடி 50 கிராம் இவை மூன்றையும் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு காலை மாலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து பாலில் கலந்து உணவுக்கு முன் சாப்பிட்டு வர இரத்த சோகையினால் ஏற்படும் உடல் அசதி, எந்த வேலை செய்ய வேண்டுமென்றாலும் பிறகு செய்து கொள்ளலாம் என்ற மனநிலை, உற்சாகமின்மை, ஆர்வமின்மை, தூக்கமின்மை போன்ற பல பிரச்சனைகளை இது சரி செய்யும். இதை குடித்த 15 நாட்களில் உடலில் உள்ள hemoglobin அளவு அதிகரிக்கும். அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்தம் சீராக பாயும். உடல் சோர்வு நீங்கும். நரம்பு தளர்ச்சி குணமாகும். இருதய நோய் குணமாகும். உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.